வணக்கம் நண்பர்களே. வழக்கம் போல படு கேவலமாக போகிறது பிக் பாஸ் சீசன். இந்த பிக் பாஸ் என்பவர் வெறும் சத்தம் மட்டும்தான். ஒளிந்திருந்து கொண்டு குரல் மட்டும் கொடுப்பார். அதற்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடையில் நிறைய கேப் போடுவார். உண்மை கதறி கதறி கூப்பிட்டாலும் ஒரு 2 நிமிடம் லேட்டாகத்தான் வருவார். இன்மேட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கடவுள் ரேஞ்சுக்கு அப்படி வைத்திருக்கிறார். உண்மையில் அதெல்லாம் கிடையாது. இவர் மட்டும் விஜய் சேதுபதி மாதிரி நேராக வந்தால் இவருக்கும் அதே இன்சல்ட்ஸும் புறக்கணிப்பும் நிச்சயம். உதாரணமாக அமித் கன்னடா பிக் பாஸில் குரல் கொடுப்பவர் என்று தெரிகிறது. இன்றைக்கு மாட்டிக்கொண்டு அவர் படும் பாடு அதோ கதிதான். எப்படா வெளியே போகிறார் என்பது மாதிரிதான் அவர் இருக்கிறார். பிக் பாஸ் நேரில் வந்தாலும் அமித்துக்கு ஏற்பாடு என்பது தான் அவருக்கும். சரி, கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போமா பிக் பாஸ் சீசன் எந்த அளவு கேவலமாக இருக்கிறது என்று.
பெட்டிக்குள்ள நெக்லஸ், இது ஒரு டாஸ்க். ஆனால் சுற்றி எல்லாரும் இருக்கலாம், படுத்துக்கலாம். ஆனால் யாருக்கும் தெரியாமல் இதை எடுக்கணுமா? இதெல்லாம் ஒரு டாஸ்க்கு. இதை வச்சுட்டு ஒரு அடிதடி சண்டை. இப்படியெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்கன்னு தான் ஆச்சரியமாக இருக்குது.
விடைபெறும் முன் கடைசியாக ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி ஸ்கிரிப்டட் அல்ல. இருந்தாலும் 2 இன்மேட்ஸ் சண்டை போட்டு வியூஸ் கூடியது என்றால் இவர்கள் நமக்கு தெரியாமல் மறைமுகமாக அதை என்கரேஜ் பண்ணுவார்கள். காரணம், இவர்களுக்கு வியூவர்ஷிப் முக்கியம். நிகழ்ச்சி பாப்புலர் ஆக வேண்டும். அதுதான் இன்டென்ஷன். காரணம், கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் செய்திருக்கிறார்கள். நாம் பார்க்கும் சண்டை சச்சரவு எல்லாமே ஃபேக். அப்படி நடந்து வியூஸ் கூடினால் இவர்கள் மறைமுகமாக அவர்களை என்கரேஜ் பண்ணுவார்கள். நமக்கு லைவ்லேயோ அல்லது எடிட்டர் வெர்ஷன்லேயோ வராது. இதுதான் உண்மை. இது முழுக்க முழுக்க பிஸ்னஸ். நாம் தான் இளிச்சவாயர்கள். இவர்கள் சண்டை சச்சரவு எல்லாமே ஃபேக், மறைமுகமாக என்கரேஜ் பண்ணப்பட்டவை. இதை மட்டும் மறந்துவிட வேண்டாம். சும்மா பொழுது போகவில்லை என்றால் பாருங்கள் பிக் பாஸை, அதை நம்பாதீர்கள். காரணம், எல்லாமே ஸ்கிரிப்டட் அல்ல, ஆனால் மறைமுகமாக என்கரேஜ் பண்ணப்பட்டவை. இதை மனதில் வைத்துக்கொண்டு முடிந்தால் பிக் பாஸை பாருங்கள். தயவுசெய்து குடும்பத்துடன் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு டைம் போகவில்லை என்றால் என்னை மாதிரி பாருங்கள். அவ்வளவுதான விஷயம். இதை எதையுமே சீரியஸாக எடுத்துக்கொள்ளார்கள். எல்லாமே நடிப்பு தாண்டா சாமிங்கிற மாதிரி எல்லாமே சும்மா நடிப்பு தான். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்க முயற்சி செய்கிறேன். வணக்கம்.